இன்றைய Serial Review and Analysisஆனது பதினோராம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதிகள் அடங்கலாக உள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். இங்கு ஒரு கல்யாண நிகழ்ச்சி ஒன்று நடைபெறவுள்ளது. ஒருவருக்கொருவர் சிபிக்கும் தமிழுக்குமென அங்கலாய்ப்பதுமல்லாமல் ஜனாம்மாவிடம் கேள்வியும் கேட்கலாயினர். மாற்றத்தினை விரும்பாதோர் பலர், விரும்பியோர் சிலர். கல்யாணப் பெண்களுக்கு புடவைகள் எடுக்க வேண்டும். முன்னையது போலன்றி இந்த முறை மணப்பெண்களையே அவரவர் புடவைகளை தெரிவு செய்ய விடுவோம். இதனால் கல்யாணக்களை கட்டியது புதுமண தம்பதியினருக்கு. ஐந்து பவுனில் நகை கொடுக்கையிலே கணேசனால் ஆயத்தப்படுத்தப்பட்டவன் அனைவர் முன்னிலையிலும் rolled gold இல் தந்து எங்களை கேவலப்படுத்துகிறீர்கள் என்று கூக்குரலிட்டான். அது ஒரிஜினல் தங்கம் என நிரூபிக்கப்பட்டது. அனைவரின் ஆசீருடனும் பதின்மரின் கல்யாணம் இனிதே நிறைவேறியது. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. வருடா வருடம் பத்து ஜோடிகளுக்கு கல்யாணம் பண்ணுவதனை மனதில் வைத்துக்கொண்டு ஜனாமா சொல்வதற்கு முன்பு எல்லாரும், அதாவது ஜன்னம்மாவின் சொத்தினிலே கண்ணாயிருக்கும் திமிங்கலங்கள் அவரவர் தலையினை பாவிக்காமல் பாவிக்க தலைக்குள் ஒன்றும் இல்லாததுகள் குரல் எழுப்பத் தொடங்கினர். ஏனென்றால் சொத்து எங்கெங்கு போகப் போகின்றது என்பதற்காகத்தான். அதுவும் தமிழுக்கு போகப் போகின்றதோ என்ற ஏக்கம்தான். அட, ஒன்றாய் எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்க வேண்டும் என்ற பெருந்தன்மையாக ஜனாமா யோசித்தாலும் இவர்கள் எல்லாவற்றினையும் சூறையாடவல்லவா திட்டம் தீட்டுகின்றார்கள். இது தேவைதானா ஜனாமாவிற்கு? இந்த கல்யாண நிகழ்வினை வழமை போலன்றி கொஞ்சம் வித்தியாசமாகச் செய்யலாம் என்ற திட்டத்தினை Tamil நினைத்து ஒழுங்குகளை மேற்கொண்டிருக்கையிலே வீட்டில் உள்ளவர்கள் இவள் யாரு ஜனாமாவிற்கு மேலால யோசிக்கிறதற்கு என்ற ஒரு பொறாமை. சரி, ஒரே மாதிரியாக இந்த கல்யாணத்தினை செய்யாமல் எதிர்த்து கதைப்பவர்கள் புதிதான ஒரு ஊகத்தினை சொல்லலாம் அல்லவா? அதுவும் சொல்ல மாட்டார்கள். இல்லை, சொல்லவும் தெரியாது. ஆனால் அவர்களுக்கு நாங்கள் என்ற திமிர்ச்செயல்கள் மட்டும் இருக்கின்றது. ஆனால் அதற்கு ஏதாவது ஒரு சஜஷன் அல்லது சொல்யூஷன் ஒன்றையாவது சொல்ல திராணி இருக்கின்றதா இவர்களுக்கு? இல்லையே. பிறகென்ன தெரியாதல்லவா? வாயை சாப்பிடுவதற்கு மட்டும் திறந்தால் காணும் அல்லவா?
இதிலுள்ள மாற்றம் என்னவென்றால், கல்யாணம் முடிக்கும் தம்பதியினர் இங்கு வந்து அவரவருக்கு விரும்பிய கூரை சாரியினை தெரிவு செய்யும்படி விடுவதுதான். இது நல்ல யோசனை என்று ஜனாமா ஏற்றுக்கொண்டார். சாரிகள் கொண்டு வந்ததன் பின்னர் கல்யாண ஜோடிகளும் வரவழைக்கப்பட்டனர். அவர்களை சுற்றி வர இருக்கச் சொல்லி அவரவர்களுக்கு விரும்பிய சாரிகளை தெரிவு செய்யும்படி பணித்தனர். அனைவரும் மிக சந்தோஷமாக தெரிவு செய்தார்கள். வீட்டில் உள்ளவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டது. இதில் முக்கிய விஷயம் என்னவென்றால், சிபி தமிழின் வீட்டில் உள்ளவர்களுக்கும் Tamil உட்பட தன் கையாலேயே தெரிவு செய்து அதனை அவர்களுக்கும் கொடுத்தான். இப்படி செய்யும் சிபி ஏன் Tamil குடும்பத்திற்கு மட்டும் செய்ய வேண்டும்? விருப்பத்திலா அல்லது இது தமிழை பழிவாங்கலின் ஒரு அங்கமா? அடுத்த கட்டமாக கல்யாண தம்பதியினருக்கு ஐந்து பவுன் தங்க நகைகள் கொண்டு வரப்பட்டது. இந்த நகைகளும் மிகவும் அழகாக இருந்தன. இவற்றையெல்லாம் மீனாவை கூப்பிட்டு ஜனாமா காட்டிவிட்டு உள்ளே கொண்டு போய் வைக்கும்படி பணித்தா. இந்த நகைகளில் தான் மாற்று வேலை செய்து ஜனாமாவிற்கு அவப்பெயரினை உண்டாக்குவதற்காக அலைந்து திரியும் கணேசனுக்கு ஒரு மிக முக்கிய சந்தர்ப்பமாக இது அமைந்தது. இதற்கு குறிஞ்சிநாதனிடம் கை நீட்டி கணேசன் பணத்தினை வாங்கியிருக்கின்றானே, இதற்கு மட்டும் நன்றிக்கடன் செய்வதில் மிகவும் நம்பிக்கையாளர்களாக இருப்பார்கள் இப்படியான தில்லாலங்கடி பண்ணுபவர்கள். கணேசன் ஒழுங்குபடுத்தி வைத்திருந்தபடி போலி நகைகளும் வந்தன. ஒருவருக்கும் தெரியாமல் போலி நகைகள் மாற்றப்பட்டு அசல்கள் களவாடப்பட்டன. வெற்றிகரமாகச் செய்யப்பட்ட இந்த திருவிளையாடலை கச்சிதமாகச் செய்து முடித்தான் கணேசன். மாங்கல்யத்துக்கு ஆராத்தி எடுக்கும் நிகழ்வு வீட்டின் பெரியவர்களால் செய்யப்பட்டது. இதில் தமிழின் அம்மா வந்தே ஆக வேண்டும். ஆனால் உண்மையான அம்மாவால் தானே வர முடியாதே. எனவே தமிழின் வீட்டுக்காரி வரவேண்டியதாயிற்று. இங்கே உள்ள பிரச்சனை என்னவென்றால், ஆண்டிக்கு ஆராத்தி எப்படி எடுப்பது என்று தெரியவும் மாட்டாது. அதுவும் மட்டுமல்லாமல் Tamil வீட்டார் யாரும் அதனை சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. இந்த நிகழ்வினை தமிழின் குசினியிலே செய்து காட்டி இருக்க வேண்டும். அதனை Tamil வீட்டில் அனைவரும் மறந்து விட்டார்கள். அல்லது ஏற்கனவே ஹசினாமா இங்கு இருந்திருந்தால் அவ அதனை பார்த்து நல்ல விதமாக செய்திருப்பா. ஆனால் அந்த சந்தர்ப்பம் ஹசினாவுக்கு கிடைக்கவில்லை. ஒருவாறாக அவ தனது கிராமத்தில் செய்வது போன்று என்று செய்தா என்று சொன்னதினை ஜனாமா ஏற்றுக்கொண்டா. ஆனால் உண்மையாக ஏற்றுக்கொண்டாவா என்பதுதான் சிக்குகின்றது. ஆனால் கடைசியாக ஆராத்தியினை சிபி எடுக்கும் முறை வந்தது. அதனை மறுத்த சிபி தனது முறையினை தமிழிடம் கொடுக்கும்படி ஜனாமாவிடம் சொல்ல, ஜனாமா தமிழையும் சிபியுடன் சேர்ந்து ஆராத்தி எடுக்கும்படி பணித்தா. இங்கு ஜனாமா தமிழையும் சிபியையும் வைத்து செய்யும் சடங்கிற்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கினா. இருவரும் மிகவும் பணிவுடனும் பக்தியுடனும் ஆராத்தி எடுத்தனர். இதனை ஜனமா ஒரு கணிப்பில் வைத்து ரசித்துக் கொண்டிருந்தா. இந்த கணிப்பு தன் பேரனுக்கும் பேத்தி மாதிரி எனப்பட்ட தமிழையும் ஒன்றாக இணைத்து வைத்து ஒரு தாய் ரசிப்பது போன்ற கணிப்பாகத் தெரிந்தது. இதனையெல்லாம் தமிழின் அம்மாவும் தூர நின்று அவதானித்து சந்தோஷம் அடைந்தார்.
ஆனால் இங்கு வந்துள்ள சிக்கலானது தமிழினால் தனியே சமாளிக்க முடியாததனால் சிபியை கூப்பிட்டு தனது அம்மாவின் விஷயத்தைச் சொல்லி உதவி கேட்கலாமா என்று சிபியினை தனியே அழைத்தாள். ஆனால் சிபி நினைத்தது Tamil தன்னை காதலிக்கிறேன் என்று சொல்லப் போகின்றாளாக்கும் என்ற ஆவலில் மீண்டும் மீண்டும் என்ன Tamil சொல்லு என்று கேட்டான். தமிழின் நல்ல காலமோ என்னவோ வெண்பா அங்கு வந்து குறுக்கிட்டு விட்டாள். இதனால் Tamil சொல்ல வந்தது என்பது தடங்கலானது. ஒரு விஷயத்தில் ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கையில் ஒரு தடங்கல் வந்தால் அது நன்மைக்கே என்று அந்த தலையங்கத்தினை விட்டுவிட வேண்டும். அநேகமாக ஏன் அந்த தடங்கல் வந்தது என்று எங்களுக்கு தெரிய வராது. இது அனுபவத்தில் கிடைத்த உண்மை. இதனைத் தொடர்ந்து கல்யாண புது தம்பதியினருக்கு நகைகள் வழங்கப்பட்டன. இதில் ஒருவன் கணேசனால் ஏற்படுத்தப்பட்டவன். நகையினை வாங்கியதன் தாமதம், என்னம்மா டூப்ளிகேட் நகையினை தாரீங்கள், நாங்கள் கேட்கவில்லையே, இப்படித்தான் உங்கள் விளம்பரத்திற்காக எங்களை ஏமாற்றுகிறீர்களோ என்று வளையும் நாக்கினால் வசைபாடினான். இதைவிட வேறொருத்தியும் தனக்கு தெரிந்தளவு மானபங்கப்படுத்தினான். நகைத்தொழில் செய்பவர் நகைகளை சோதனை பண்ணி எல்லாம் ஒரிஜினல் இருபத்தி ரெண்டு கரட் தங்கம் என்று அடிச்சுச் சொன்னார். நடித்தான் கணேசன். என்ன நடந்தது என்று குழம்பி போனான் கணேசன். மானபங்கப்படுத்த எங்கள் வாழ்க்கையினை அழிக்க குடும்பத்தில் உள்ளேதான் துரோகி இருப்பான். வாழ்க்கையில் எப்பவும் அவதானம் அவசியம். கள்வனை பிடித்த Tamil ஒரு வாங்கு வாங்கிக் கொண்டிருக்கையில் அதனையும் ஜனாமா அவதானித்தா. அதனையும் Tamil சமாளிக்கின்றார் என்று ஜனாமாவுக்கு விளங்காதா? ஜனாமா ஒவ்வொன்றாக அளந்து கொண்டிருக்கின்றா. இறுதியில் ஒன்றாக்குவா, அப்போ விளங்கும். தமிழும் ஒன்றுக்கு மாறி ஒன்றாக கணேசனை மன்னித்துக் கொண்டிருக்கின்றா. ஏனென்றால் ஜனாமா தமிழிடம் கேட்டுக்கொண்டது தன் குடும்பத்தினை ஒன்றாக்கும்படியாக. அந்த வேண்டுகோளினை Tamil கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கின்றா. அத்துடன் மிக்க அவதானமாகவும் இருக்கின்றா. இது மட்டுமல்லாமல் தனது மகளும் தானும் சேர்ந்து எடுத்த படத்தினை ஏன் Tamil ஹோலினிலே தொங்கவிட வேண்டும்? அத்துடன் தமிழினை பார்க்கையிலே நீங்கள் சிறுவயதில் இருந்தது போன்ற கன விஷயங்களில் ஒத்துப்போகின்றது என்று முத்தம்மாவும் சொன்னது எல்லாம் ஜனமாவின் மூளையிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. அத்துடன் தமிழின் வீட்டினிலே இருக்கையிலும் அவளது சகோதரிகளுடன் இருக்கும் போதும் தமிழின் வீட்டினிலே சாப்பிடும் போதும் உள்ள ஒற்றுமையினை உணர்ந்தவ ஜனாம்மா. ஆனால் ஒன்று கழிப்பதற்கு ஒன்றுமில்லை, மாறாக எல்லாவற்றினையும் கூட்டி பாப்பா. எல்லாம் சேர்ந்து தன் குடும்பம் என்று முடிவு வரும். அது மட்டுமில்லாமல் கல்யாண நிகழ்ச்சியில் தமிழின் குடும்பம் தனது சொந்தங்கள் என்றும் அவர்கள் அனைவரும் என் குடும்பம் என்றும் சொல்வது ஜனாமா தானாக சொல்லவில்லை. அவவினை தாண்டி அவவின் தசையை ஆடுவதனை அவ்வால் உணர முடிகின்றதா? உங்கள் கருத்துக்கள் எவை என்பதனை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள்.
எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.